அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழகத்திலே வந்து ஒரு தனித்துவமாக அரசு மானியத்தோட வாகனங்கள் வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க நம்ம Friends Motors. அது வந்து பார்த்திங்கன்னா டாடா ஏஸாக இருக்கட்டும், ஷேர் ஆட்டோவாக இருக்கட்டும், அது மாதிரி பொலிரோ பிக்கப்பு, தோஸ்து, இந்த மாதிரி எல்லா வகை வாகனங்களுமே அரசு மானியத்தை நூறு சதவீத உத்தரவாதத்துடன் பெற்றுத்தந்து மக்களுக்கு வந்து ஒரு சேவையாகவே வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சிவகங்கை ஹெட் ஆஃபீஸாக கொண்டு பல மாவட்டங்கள்லேயும் வந்து ரொம்ப சிறப்பாக வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்காங்க. இதனால் மக்களும் நிறையா பயன்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது சம்பந்தமான ஒரு நேர்காணல் தான் இன்னைக்கு. ஸோ நேரடியாக அவங்க மூலியமா பயன்பட்ட பயனாளியோடு தான் இன்னைக்கு நம்ம நேர்காணல் பண்ண போகிறோம். இது மூலமாக பல விஷயங்கள் நம்ம புதுமையாக நிறையா தெரிஞ்சுக்க முடியும். அரசு மானியங்கள் என்னெல்லாம் இருக்குது, அதில் என்ன வாகனங்கள்லாம் நம்ம பெற்றுக்க முடியுன்ற வச்சு தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். வணக்கம் சார், உங்கள் பேர் என்ன, எந்த ஊர் நீங்கள்?
வணக்கம் சார். வணக்கம். என் பேர் வந்து செல்லப்பா. சொந்த ஊர் வந்து சிவகங்கை தான், சிவகங்கை டவுனே தான்.
ம் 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 ஸோ அந்த Friends Motors பற்றி எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, எப்படி வந்து உங்களை அப்ரோச் பண்ணீங்க?
Friends Motors பற்றி இப்போ முன்னாடி நமக்கு தெரியாது.
ம்
நம்ம டவுனில் வந்து ஆட்டோ ஒரு சின்ன வண்டி ஓட்டிக்கிருந்தேன். அப்போ வந்து துண்டறிக்கை கொடுத்துருந்தாங்க. நான் வாங்கி வச்சுருந்தேன் ஆட்டோவில். அப்போ ஆட்டோ பெருசாக எடுக்கிற மாதிரி ஐடியா இல்லை. வாங்கி ஆட்டோவில் வச்சுருந்தேன், பத்திரமா என்னைக்கு இருந்தாலும் யூஸ் ஆகும் வச்சுருந்தேன்.
ம்
அப்போ ஒரு நாள் அந்த ஆட்டோ பழைய ஆட்டோ வந்து ஒவ்வொரு வேலை வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி கொடுத்துட்டு வேறு வண்டி எடுக்கலாம் அந்த மாதிரி நோட்டீஸ் எடுத்து பார்க்கும்போது அரசு மானியத்தோட பெற்றுத்தவங்க ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ண ஒரே ரிங்கில் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. நீங்கள் ஆஃபீஸ் வாங்கினாங்க. அடுத்த நாள் எடுத்துகிட்டு வந்தேன். தேவையான ஆவணங்கள் கேட்டாங்க, கொடுத்தேன். டக்கு டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நேராக கலெக்டரேட்டில் போய் மாவட்ட தொழில் மையம் ஆஃபீஸுக்கு போக சொன்னாங்க. போய் ஒரு வகுப்பு கேட்குற கொஸ்டினுக்கு பதில் சொல்லிட்டு வந்தேன். இன்டர்வியூ கூப்பிடுவாங்க நாங்கள். இந்த இன்டர்வியூ மட்டும் தான் டெய்லி செலெக்ஷன் ஆகலை. அது எலெக்ஷன் முடிஞ்சோடனே இன்டர்வியூ கூப்பிட்டாங்க. போயிட்டு வந்தேன். பேங்க்கு நோட்டீஸ் அனுப்புனாங்க, வீட்டுக்கும் நோட்டீஸ் அனுப்புனாங்க. அதை கொண்டு போய் பேங்க் கொண்டு கொடுத்தோன்னே பேங்க்கில் உடனே போட்டு கொடுத்துட்டாங்க.
ஓ சூப்பர். நான் அடுத்த கேள்வி கேட்க வந்ததுக்கு நீங்கள் முதலே வந்து பதில் சொல்லிட்டீங்க. எந்த அளவுக்கு அவங்க சப்போர்ட்டிவாக இருந்தாங்க?
அதெல்லாம் கரெக்டாக இருப்பாங்க.
ஏன்னா அது பெரிய ப்ராசஸ் இல்லையா, நம்ம நிறையா ப்ரொசீஜர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணோம், ஒரு கைடன்ஸ் தேவைப்படும்.
ஆமாம், அதாவது நீங்கள் மற்ற ஃபினான்ஸு நிறையா பேர் நீங்கள் பார்த்துருக்கலாம்.
ம்
ஆனால் தேவையில்லாமல் அலைய விட மாட்டாங்க அவங்க.
ம்
ஒரு ஒரு டைம் கால் பண்ணி விஷயத்த சொன்னோம்னா அதை ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அவங்களை கூப்பிடுவாங்க. இங்கே இன்னைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, அப்படி அலைச்சலே பண்ண மாட்டாங்க.
தேவையற்ற அலைச்சல்களை நமக்கு மிச்சம் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நமக்கும் ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
கம்ஃபர்டபுளாக எப்போ வந்தாலும் அந்த ரெஸ்பான்ஸ் கரெக்டாக கொடுப்பாங்க.
ம் ம்
அதில் வந்து Friends Motors வந்து டாப்பில் தான் இருக்கும்.
Super super. இப்போ Friends Motors வரதுக்கு முன்னாடி இந்த அரசு மானியத்தை பற்றி நீங்கள் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, எனக்கு பெருசாக அதை பற்றி கேள்விப்படலை.
ஓகே. இப்போ நீங்கள் எந்த ஸ்கீம் கீழே வந்து நீங்கள் மானிய அரசு மானியத்தை வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க?
எனக்கு நான் வந்து அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம் அதில் வந்து அப்ளை பண்ணேன்.
ஓ சூப்பர்.
அது கிடச்சிருச்சு.
உங்களுக்கு அரசு மானியம் தொகை எவ்வளோ கிடைச்சது மக்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்களும் அதை தெரிஞ்சுப்பாங்க.
எனக்கு வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் கிடச்சது. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கிட்ட கிடச்சிருக்கு.
இப்போ அரசு மானிய தொகையில் இவ்வளோ கிடச்சிருக்குன்னு சொல்கிறீங்க. நீங்கள் வாங்கின அந்த ஆட்டோட தொகை எவ்வளவு, அது அரசு மானியமாக எவ்வளோ வந்து குறைச்சிருக்காங்க?
நான் வாங்கிய அந்த ஆட்டோ வந்து பேசஞ்சர் ஆட்டோ. அதுக்கு வந்து வா வாகனத்தோட ரேட்டு வந்து நாலு லட்சத்தி பத்தாயிரரூவா. எனக்கு வந்து அரசு மானியமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிடச்சிது.
அரசு மானியம் வந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லிங்க. எப்படி உங்களுக்கு கொடுத்தாங்க? எப்படி அமௌண்ட் உங்களுக்கு கொடுத்துட்டாங்களா இல்லை வேறு எதுவும் ஒரு லட்சம் எப்படி எந்த வகையில் உங்களுக்கு கொடுக்குறாங்க? அது
அது மானியங்கிறது நிறைய பேர் நினச்சிக்குவாங்க நேரடியாக கொடுப்பாங்க அப்படின்னு.
ம்
அப்படிலாம் கிடையாது. நம்மளோட வங்கி கணக்கில் வந்து இப்போ நான் வண்டி வந்து வாங்கினேன்னா அதில் வாங்கி நம்ம என்னோடய வங்கி வரவு கணக்கு இருக்குல்ல வித்தியில், அதில் வந்து லோன் கொடுப்பாங்க பேங்கில். அதில் வந்து நான் அதை கட்டிட்டு வரையில் அரசு மானியம் வந்து என்னோடய வங்கி கணக்கில் வர வச்சுருவாங்க. அப்போ நான் கட்டுற அமௌண்ட் வந்து என்னோடய கணக்கு வந்து கழியும், அதில் கழிச்சிருவாங்க, கையில் கொடுக்க மாட்டாங்க.
ம் ஆ
வங்கியோட கணக்கில் போட்டுருவாங்க. அதில் வந்து மானியம் வந்து ஏறி என்னோடய கடன் சுமை வந்து குறைச்சிரும். இதற்கான அரசாணை வந்து எனக்கு மாவட்ட தொழில் மையம் மூலிமா எனக்கு நேரடியாக கொடுத்துட்டாங்க. அதை கொண்டே பேங்கில் கொண்டே கொடுத்தா உடனே வந்து ஓகே பண்ணி கொடுத்துட்டாங்க.
எந்த பேங்க்ல நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க இது மூலமாக?
என்னோடய வங்கி கணக்கு வந்து சிவகங்கை யூனியன் பேங்க் கிளை, அங்கே போய் கொடுத்தேன்.
ம் அது ப்ராசஸ் ரொம்ப ஈஸியாக இருந்ததா இல்லை எப்படி உங்களுக்கு இருந்தது?
அதான் பேசிக்காக கேட்குற ஆதார், பேன் கார்டு இந்த மாதிரி டாக்குமெண்ட் தான் கேட்பாங்க.
ம்
உங்களோட இன்கம் எவ்வளோ, கெப்பாசிட்டி, உங்களோட கெப்பாசிட்டி எல்லாம் கேட்டு தேவையான சான்றை கொடுத்துட்டோம்னா லைசன்ஸ் எல்லாம் கேட்பாங்க.
ம் ம்
மெயினாக நீங்கள் வண்டி வாங்குறீங்கன்னா பேஜ் கூட லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படின்னா வண்டியை உடனே எங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
Super super. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சில இடத்துல இந்த அரசு மானியன்றது உண்மைதானா இல்லை வணிக நோக்கத்துக்காண்டி சும்மா சொல்கிறாங்களா அப்படின்ற சந்தேகம்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அதை ரியலாக வாங்கியிருக்கீங்க. ஸோ Friends Motors உங்களுக்கு அதை எப்படி சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க அண்ட் இது உண்மைதானா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குமா?
நீங்கள் சொல்கிற மாதிரி தயக்கம் எனக்கு ஆரம்பத்தில் இருந்துச்சுங்க. இந்த பேப்பரில் பார்க்குறது, நோட்டீஸ் பார்க்குறது, இந்த விளம்பரம் பார்க்குறதெல்லாம் அது எப்படி கவர்மெண்ட் கொடுக்கும், ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் எப்படி கொடுக்கும் வண்டிக்கு மானியம் எப்படி கொடுக்கும்னு எனக்கே ஒரு டவுட்டு தான் இருந்துச்சு. Friends Motors வந்து அதை பற்றி விசாரிக்கும் போது அப்படி இப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குது, உங்களை நான் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்தாங்க. நம்பிக்கையை வந்து அவங்க காப்பாற்றி கொடுத்துட்டாங்க.
சூப்பர். ஸோ அதுக்கான தொடர்ச்சியான சப்போர்ட்டும் வழிமுறைகளும் எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணிட்டே இருந்தாங்க.
அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் உங்களுக்கு இந்த டைம் இது வரும், அது அந்த வீட்டுக்கு ஒரு ஆர்டர் காப்பி வரும், எடுத்துகிட்டு வாங்க, நான் மூவ் பண்ணி தரோம். நீங்கள் எங்கேயும் அலைய அவங்களோட நீங்கள் அலுவலகம் அவங்களோட ஆஃபீஸுக்கு மட்டும் போய் நீங்கள் நேராக போய் பாருங்கள், உங்களுக்கு சிறப்பாக அலைச்சல் இல்லாமல் நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க.
சூப்பர். எனக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி திட்டங்கள்லாம் மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ரொம்ப மக்களுக்கு தெரியலை.
ம்
நிறையா ஸ்கீம் இருக்குது. எனக்கு வந்து இப்போ அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீமில் எடுத்துருக்கேன். எனக்கு ஸ்கீம் இருக்கிறதே எனக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஜிட்டல் இந்தியா வரை ஆயிடுச்சு.
ம் ம்
எனக்கு இந்த ஸ்கீம் இருக்குது, என்னை வந்து சேர்றதுக்கே கையில் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. என்னை வந்து சேர்றதுக்கே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த ஸ்கீம் இருக்கிறது தெரியவே. அப்போ வந்து மக்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, நாலு பேர்கிட்ட சொன்னாங்கன்னா, இப்போ அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம் மட்டும் கிடையாது, அது மாதிரி ரெண்டு மூணு ஸ்கீம் இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு இருக்குது, ஓபிசி இருக்குது, எம்பிசிக்கு இருக்குது, ஒவ்வொரு இது கேட்டகரிக்கு உண்டான ஸ்கீம் இருக்குது, அவைலபிள் இருக்குது. நீங்கள் போய் நேராக நீங்கள் போய் ஒரு நம்பிக்கையான இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் மாதிரி ஒரு நிறுவனத்தையோ போய் நீங்கள் அணுகுனீங்கன்னா சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க. இவங்களோட ஒரு நம்பிக்கை தரமாக இருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல கைடன்ஸ் வந்து இன்னைக்கு தேவை. நிறையா ஸ்கீம்ஸ் இருக்குது, ஆனால் மக்கள் அளவில் அது தெரியறது இல்லை. அது எது உங்களுக்கு நல்ல ஸ்கீம், கரெக்டான ஸ்கீம் சொல்கிறதுக்கு ஒரு நல்ல நிறுவனம் அப்படின்னு தேவைப்படுது. ஸோ அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்னு ஒரு முக்கியமான ஒரு நிறுவனமாக இருக்குன்றதும் உங்களுடைய ஒரு நம்பிக்கையாக இருக்குது.
மக்களுக்கு என்ன பயம்னா, சும்மா அது ஒரு மானியமாக தர்றாங்களே அப்படின்னா அலைய விட்டுருவாங்களோ அப்படிங்கிற பயம் எல்லாருக்குமே இருக்கும்.
ம்
இப்போ நீங்களே போய் ஒரு கவர்மெண்ட் ஒரு இதாக உங்களுக்கு அலர்ட் பண்ணுறாங்கன்னா அலைய வச்சுருவாங்க பயத்துலேயே அதை வந்து அட்டன் பண்ண மாட்டாங்க.
ம் ம்
அது உங்களுக்கு தேவைன்னா இந்த மாதிரி நீங்கள் Friends Motors வந்து நீங்கள் பாருங்கள், அங்கே இருக்கிற ஆஃபீஸர் ஸ்டாஃபை நீங்கள் கேளுங்க. நீங்கள் எதுவுமே ஆவணமே எடுத்துகிட்டு வர மாதிரி கூட நீங்கள் ஒரு நம்பிக்கை கொடுத்து அவங்க கேட்குற ஆவணங்களை கொடுத்து அவங்க சொல்கிற டேட்டு வாங்க, அவங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. வந்தோடனே உங்கள் கையில் நீங்கள் ப்ராப்பராக வாங்கி கொடுத்துருவாங்க.
இப்போ சொல்லுவாங்க, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்ட்டு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்தை நீங்கள் மற்றவர்கள்ட்டையும் உங்கள் நண்பர்கள்ட்டையும் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் பகிர்வீங்களா?
ஆல்ரெடி சொல்லிட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஸ்டேட்டஸ் வைக்கிறேன் சரி, நான் இங்கே வந்து அப்ளை பண்ணும்போதே இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணும்போதே சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது பண்ணுங்கடா அப்படின்னு.
ஆ,
பண்ணுவோம் பண்ணுவோம் இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு தெரியாது. அதில் வந்து பல பயன் அடைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இப்போ ஒருத்தவங்க வந்து இது போனால் கிடைக்கும்னு சொல்கிறத காட்டியும் நான் வாங்கிட்டேன் பாருங்க உண்மை நின்னா நாலு பேர் பார்ப்பாங்கல்ல, அதுக்காகவே நான் அப்ளை பண்ணி வாங்கிட்டேன். வாங்கிட்டேன்னு சொன்னீங்க, டெலிவரி வண்டி எடுத்துட்டேன், எடுத்ததையும் சொல்லிட்டேன். அவங்க அடுத்தடுத்து பதிவு பண்ண போகிறாங்க.
நிறையா விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி. இப்போ பெரும்பாலும் தமிழக மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நன்றி.
உங்களுடைய அனுபவங்களை பற்றி நீங்கள் ஃபைனலாக ஒரு இறுதியாக ஒரு சொல்ல விரும்புகிற விஷயம்னா என்ன, அது என்னவா இருக்கும்?
தமிழக மக்களுக்கு என்ன சொல்கிறதுன்னா, நீங்கள் சொந்தமாக ஒரு வண்டியை வாங்கி அதுக்கு நீங்கள் ஓனர் ஆகணும்னா, அதுவும் அரசு மானியத்தோடு ஆகணும்னா ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை போய் அணுகுங்க. எனக்கு சிவகங்கையிலேருந்து நம்பிக்கையான நிறுவனம் வந்து Friends Motors இருந்துச்சு. தமிழகம் முழுவதும் இந்த பிரான்ச்சு கூடிய விரைவில் வந்துடும். உங்கள் ஊரில் இந்த Friends Motors இருந்துச்சுன்னா உடனே போங்க, பயன்பெறுங்க, ஹாப்பியாக இருங்க.
ரொம்ப நன்றி. ஏன்னா இப்போ Friends Motors சிவகங்கையில் மட்டும் இல்லை, இப்போ ஈரோடு, ராம்நாடு, பரமக்குடி இந்த மாதிரி நிறையா அதில் அப்படியே உருவாகிட்டே இருக்குது. ஸோ மக்கள் வந்து தொடர்பின் மூலமாகவும் கான்டாக்ட் பண்ணி ஈஸியாக வந்து அணுகிக்கலாம். அவங்களுக்கான கைடன்ஸ் வந்து நிச்சயமாக கொடுப்பாங்க. அண்ட் உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக கொடுத்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக ஏற்படுத்தணுன்றக்காண்டி உங்கள் டைம் எங்களுக்கு கொடுத்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு Friends Motors நிறுவனம் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி
ஆனால் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களும் கூட.
நன்றி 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 நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you.